ஹாய் எவ்ரிபடி, ஸ்ட்ராங் மெசேஜஸின் அன்பான வணக்கங்கள். நெடுநாள் கழித்து ஒரு பதிவு, இனி அடிக்கடி வரும். இது மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எது சொல்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 20 வருஷமாக நான் வண்டி ஓட்டுறேன். இது வரைக்கும் ஒரு தரம் கூட நான் ஆக்சிடெண்ட் பண்ணதே இல்லை. எனக்கு விபத்து கீழே விழுந்ததில்லை, விபத்து ஆனதே இல்லை தெரியுமா? ஒரு தரம் கூட நான் லீவ் போட்டவளே கிடையாது. டெய்லி போகிறேன். இன்னி வரைக்கும் நான் ஒரு 20 வருஷமாக வேலை செய்கிறேன், ஒரு தரம் கூட நான் லீவ் போட்டதே கிடையாது. என் புள்ள நான் நில்லுனா நிற்பான், உட்காருனா உட்காருவான், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் தெரியுமா? இந்த மாதிரி சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சொல்கிறவங்க இதை கேட்டுண்டும் இருப்பீங்க. சரி, முதல்ல விபத்து நடக்கலை நம்ம திறமையா? நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன் 20 வருஷமாக, விபத்து இல்லாமல் நான் போகிறேன்னா என்னோடதுங்கிறது 2% தான் இல்லையா? ஏன்னா என் பின்னாடி நான் என்ன தான் ஒழுங்காக ஓட்டிகிட்டு போனாலும் என் பின்னாடி வந்து யாராவது மோதினா என்னால் என்ன பண்ண முடியும்? என் குறுக்க வந்து நாயோ பூனையோ குறுக்க போய் நாய் மேலே மோதி மாடு மேலே மோதி அது வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தால் நான் என்ன பண்ணியிருக்க முடியும்? திடீர்னு டயர் வெடித்து படபடபடன்னு வண்டி போய் எங்கேயா மோதியிருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் என் கையிலையா இருக்குது? அப்போ என்ன? அப்போ அந்த விபத்து நடக்காமல் இருக்கிறது நானா? நான் விபத்தே நடத்தாமல் போனதுக்கு காரணம் நானா? அதே மாதிரி நான் லீவே போடாமல் போகிறேன். லீவே போடாமல் போகிறேன்னா ஒரு வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறது இல்லை யார் வீட்டுக்காவது லீவ் போட்டு போகிறதுன்னா நம்ம அதை அவாய்ட் பண்ணி அதெல்லாம் வேண்டாம், லீவ் போடக்கூடாதுன்னு போகலாம். ஆனால் லீவு போடாத அளவுக்கு உடம்புக்கு வராமல் இருந்ததுக்கு யார் காரணம்? வீட்டில் நம்மளுக்கு வேண்டியவங்க அட்மிட் ஆகிற அளவுக்கு அவங்கள போய் நம்ம தான் பக்கத்தில் இருந்து பார்த்துண்டு ஆகணுங்கிற கண்டிஷன் வரைக்கும் கொண்டு வராமல் விட்டதுக்கு யார் காரணம்? ஏன் புள்ள நான் சொன்னபடி தான் கேட்பான். இன்றைக்கி ஜென்ரேஷனில் சுற்றி இருக்கிற உலகத்தில் மாறாமல் அந்த புள்ள இருக்கிறதுக்கு யார் காரணம்? இதுக்கெல்லாம் காரணம் கடவுளின் அருள். கடவுளோட அருள் இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும். நான் அப்படிங்கிற ஒரு விஷயமே இங்கே இல்லை. நம்ம மேலே மோதி இருந்தா அதை யார் காப்பாற்றினது? கடவுள் தான் காப்பாற்றினார். நமக்கு எந்த ஒரு விதமான உடம்புக்கும் இல்லாமல் நம்மளை யார் பத்திரமா பார்த்துண்டது? கடவுள் தான் பார்த்துண்டார். அப்போது நான் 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 அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து எனக்கு ஒரு நல்லது நடந்தால் அதுக்கு காரணம் கடவுள் தான்.
எனக்கு ஒரு கெட்டது நடக்குது, அதுக்கு புலம்புறதும் கூடாது. அதுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே செய்த, யாருக்கோ செய்த, யாரையோ ஹர்ட் பண்ண, யாருக்கோ பண்ண கெடுதல் தான் அதுக்கு காரணம். அதை நம்ம ரிட்டர்ன் வாங்கிக்கிறோம். இதை பற்றி அப்புறம் பொறுமையாக ஒரு ஒரு இதுவாக நான் சொல்கிறேன். ஸோ இது மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா, எது நமக்கு நடக்கிற ஒவ்வொரு நல்லத்துக்கும் நாம் மட்டும் காரணம் இல்லை, கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். இது மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த அலட்டல் இல்லாமல் இருந்திருக்கும் தானே. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.